அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள், அதை பற்றி தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் இதை ஃபாலோ பண்ணலைன்னா அவங்க பெரிய பிரச்சனையில் மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க எந்திரிக்கும் போதும் சரி, இல்லை நடு இரவில் சிறுநீர் கழிக்க போகும்போதும் சரி, அவங்க பேலன்ஸ் தடுமாறி கீழே விழுந்துருவாங்க. அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கீழே விழுறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது நரம்பு பிரச்சனைக்கு ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு நியூராலஜிஸ்ட்டை. இப்போ கீழே விழுந்ததுனால அவங்களுக்கு எலும்பு ஃப்ராக்சர் ஆகி அதனால அதுக்கு தனியாக சிகிச்சை அளிக்க வேண்டியது மாதிரி ஆர்த்தோபெடிஷனையும் பார்க்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டுருவாங்க. அதிலிருந்தெல்லாம் எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் இருக்குது. சரி, இவங்க ஏன் விழுறாங்க, பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க எதனால விழுறாங்க அப்படிங்கிற காரணம் நமக்கு முதல்ல தெரியணும். முதல் காரணம் பேரலிசிஸ், மசில் வீக்னஸ். அந்த மசில் வீக்னஸ்னால செயலிழந்த கை கால் அதை வந்து சரிவர இயக்க முடியாமை, இதனால அவங்க கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இயன்முறை மருத்துவத்தில் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில டெக்னிக்ஸ் சொல்லி தருவோம். அவங்க எப்படி திரும்புறது, எப்படி உட்கார்றது, எப்படி நடக்கிறது, கீழே விழுறதை தடுக்கிறதுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்கிறோம். அடுத்து வந்து பேலன்ஸ் இல்லாமல் போகிறதுங்க. அவங்க எந்திரிச்சு இருக்கும்போது, உட்காரும்பொழுதோ இல்லை நடக்கும்போதோ பேலன்ஸ் இல்லாமல் போகிறதுனால அவங்க கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது காரணம் பாஸ்டரல் ஹைப்போ டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக வந்து படுக்கையிலேருந்து எழுந்திருக்கும் பொழுது பிபி வந்து டக்குன்னு ஃபால் ஆகும். இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் ஏற்படக்கூடியது. ஆனால் ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸுக்கு வந்து இது அதிக அளவில் காணப்படும். ஏன்னா பிளட் ஃப்ளோ ரொம்ப கம்மியாக போகும். மூளைக்கு செல்லக்கூடிய அந்த ரத்த அழுத்தம் வந்து சடனாக கம்மியாகிறதுனால ஒரு சின்ன கிடினஸ் வரும். அதனால கீழே விழுந்து அவங்களுக்கு ஃப்ராக்சர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து நடு இரவில் அவங்க சிறுநீர் கழிக்க போகும்போது இந்த மாதிரி பிரச்சனை நிறைய ஹிஸ்ட்ரி கேட்டிருக்கோம். இப்போ இதில் இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு அவங்க என்ன செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்லியிருக்கேன். வாங்க டெமான்ஸ்ட்ரேஷன் போவோம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம லையிங் பொசிஷன்லேருந்து எப்படி உட்கார்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், அன்அஃபெக்டட் லிம்முக்கு மேலே அஃபெக்டட் லிம்மை போட்டோம். பாதிக்கப்பட்ட காலை மேலே போட்டு அப்படியே சைடில் திரும்புகிறேன் பாருங்கள். பெட்டோட எட்ஜில் வந்து ரெண்டு காலையும் தொங்க போட்டாச்சு. எல்போ ஹேண்ட் சப்போர்ட்டோட எந்திரிச்சு உக்காந்தாச்சுங்க. இப்போ உட்காந்த உடனே எந்திரிச்சோம்னா தலை சுற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பேலன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடுப்பை மெல்ல மெல்ல அசைச்சு முன்னாடி கொண்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், மூச்சு பயிற்சி பண்ணுறேன் பாருங்கள். மூச்சை இழுத்து விடுறேன், மூக்கு வழியாக இழுத்து வாய் வழியாக விடுறேங்க. இதை வந்து ஒரு 5 தடவைலேருந்து 10 தடவை பண்ணுங்கள். உங்கள் கன்வீனியன்ட் பொறுத்து நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆழ்ந்த மூச்சு பயிற்சி இழுத்து விடுறீங்க. இது பண்ணாலே ஓரளவுக்கு உங்களுக்கு இதாகும். அதுக்கப்புறம் வந்து பேலன்ஸ் எக்ஸசைஸ்ன்னு சொல்லி பேர். முன்னாடியும் பின்னாடியும் உடம்பை நகர்த்துறீங்க, ஃபார்வேர்ட் பேக்வேர்டு மூமெண்ட்டு. இது 5 தடவையிலேருந்து 10 தடவை வரைக்கும் பண்ணலாம். உங்களுக்கு அவசரமாக எந்திரிச்சு போகணும் அப்படின்னா அட்லீஸ்ட் 5 டைம்ஸாக இது பண்ணி ஆகணும். மினிமம் 5 டைமாக இது பண்ணணுங்க. முன்னாடியும் பின்னாடியும் உடம்பு அசைக்கிறோம். அடுத்து வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் நம்ம உடம்பை அசைச்சு கொடுக்குறதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 10 times பண்ணலாம். நீங்கள் அவசரமாக எந்திரிச்சு போகணும் அப்படின்னு பார்த்தா 5 தடவையாவது மினிமம் இது பண்ணணுங்க. இது ஒரு ட்ரங்க் மூமெண்ட்டை அசைச்சு கொடுக்கறதுக்கான பயிற்சி. அதோடு சேர்ந்து ட்ரங்க் டேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம். வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் உடம்பை திருப்புறது. இந்த 3 பயிற்சிகளையும் வந்து உங்களுக்கு சிட்டிங் பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிடும், பிளட் ஃப்ளோ கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகிடும். அப்படியே எந்திரிக்கிறேன் பாருங்கள். கையை ஊனி எந்திரிச்சு நின்னாச்சு. எந்திரிச்சு நின்ன உடனே நடந்தோம்னா பேலன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 கால்களுக்கு இடைவெளி, அந்த இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டிஸ்டன்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ சிட்டிங்கில் என்ன பண்ணமோ அதே ஸ்டாண்டிங்கில் பண்ணுறோங்க. முன்னாடியும் பின்னாடியும் நகல்றோம். அப்படி பாருங்கள், ஒரு 5 தடவை பண்ணலாம். கீழே விழுந்துடக்கூடாது. உங்களால் எந்த அளவு முடியுதோ அந்த அளவுக்கு பாடி வந்து முன்னாடியும் பின்னாடியும் போகணும், அதுதான். அப்புறம் சைடு போகிறோம், வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் திருப்புறோம். வெயிட் எப்படி டிரான்ஸ்மிட் ஆகுது பாருங்கள். ஒரு கால்லேருந்து இன்னொரு காலுக்கு எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு பாருங்கள். நம்ம சிட்டிங்கில் பண்ண மாதிரி டேர்னிங்கும் பண்ணணுங்க. வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் டேர்ன் பண்ணுறோம். இது பண்ணுங்கள். எல்லாமே ஒரு 5-5 தடவை பண்ணால் போதும். இது பண்ணதுக்கப்புறம் மெல்ல நடக்கலாம். காலை தூக்கி வச்சு நடக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்போம், அந்த மாதிரி நடக்கணும். டிஸ்டன்ஸ் வந்து பிட்வீன் the Lex, ஒவ்வொரு காலுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து கரெக்டாக இருக்கணும். அதுவும் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திரும்பும்போது எப்படி பேஷண்ட் விழுறாங்கன்னு பாருங்களேன். வலதுபுறமாகவும் இடது, அதாவது அஃபெக்டட் சைடு அன்அஃபெக்டட் சைடு, பாதிக்கப்பட்ட சைடும் சரி பாதிக்கப்படாமல் இருக்கிற சைட்லையும் திரும்பும்போது எப்படி பண்ணுறாங்க பாருங்களேன். இப்போ பாருங்கள், இந்த திரும்பும்போது அந்த பாதிக்கப்பட்ட கால் மூவே ஆகலை பாருங்கள், ஒரே இடத்துல இருக்குது. ஆனால் திரும்ப முயற்சி பண்ணும்போது பேலன்ஸ் போயிடுங்க. இப்போ பாதிக்கப்பட்ட சைடு திரும்புகிறேன் பாருங்கள், அந்த பக்கம் திரும்பும்போது எப்படி கால் அசைக்காமல் திரும்புகிறோன்னு பாருங்கள். அப்படி கிடையாது, தவறு. இப்போ வந்து காலோட மூமெண்ட்டை பாருங்கள், ஃபுட் ஒர்க் பாருங்கள். பாதிக்கப்பட்ட லெக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்புறேங்க. எந்த டைரெக்ஷனில் போகிறோமோ அந்த டைரெக்ஷனுக்கு வந்து அப்படியே நின்றுக்கணும். அப்புறம் நம்ம மூவ் ஆகணும். இதுதான் procedure. Unaffected side, affected side ரெண்டு பக்கமும் திரும்பலாம். ஆனால் என்னென்னா காலை தூக்கி வைக்கணும். காலில் அசைவே இல்லாமல் திரும்பணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே விழுந்துருவாங்க. இப்போ கால் பாருங்கள், ஃபுட் ஒர்க் பாருங்கள். அஃபெக்டட் சைடு எந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டுறோம், ட்ராக் பண்ணவும் செய்யலாம், லிஃப்ட் பண்ணவும் பண்ணலாம். அந்த கரெக்டாக அந்த டைரக்ஷன் வந்த உடனே நடக்க ஆரம்பிக்கணும். இதுதான் ப்ரொசீஜர். இப்படி தான் டேர்ன் பண்ணணும். இப்படி டேர்ன் பண்ணால் கீழே விழுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு.
அடுத்து உட்காரும்போது எப்படி பேஷண்ட் விழுவாங்க அப்படின்னு பாருங்களேன். ஒரு ஃபீட்டாவது இருக்குங்க, 1 to 2 feet இருக்கும். அப்பயே உட்கார முயற்சி பண்ணுவாங்க பாருங்களேன். இப்போ பாதிக்கப்பட்ட சைடு அந்த பக்கம் எவ்வளோ டிஸ்டன்ஸில் உட்காடுறாங்க பாருங்கள். அந்த சீட்டோட எட்ஜு, அந்த எட்ஜில் உட்கார ட்ரை பண்ணும்போது அப்படியே உட்காந்த மாதிரி விழுந்துருவாங்க. எப்படி விழுந்தாங்கன்னா இன்ஜுரி ஆயிரும். சேக்கரம்னு சொல்லுவோம், முதுகெலும்போட கடைசி பகுதி, அதில் அடிபடும். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்களேன். அந்த சேருக்கும் காலுக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ். இப்படியே உட்கார முயற்சி பண்ணால் அப்படியே விழுந்துருவாங்க. ஆனால் நீங்கள் நோட் பண்ணுங்கள், பெரும்பாலான ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ் இப்படி தான் உட்கார முயற்சி பண்ணுவாங்க. நம்ம கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படின்னு பாருங்கள். சேரை ஒட்டி போயிடணுங்க, கவனிங்க. சேரை ஒட்டி அப்படியே சின்ன சின்ன ஸ்டெப்பாக கொண்டு வந்து அங்கே வந்துடணும். சேரை ஒட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கோம் இந்த டேர்னிங் ப்ராக்டிஸ், அந்த முறைப்படி திரும்பிடணுங்க. பாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டி திருப்பிடணும். அது மட்டும் இல்லை, இப்போ உடனே உட்காரக்கூடாது. இந்த காலோட பின்பகுதி இருக்குல்ல, அந்த பின்பகுதி ரெண்டும் சேரை டச் பண்ணணும். அதை வந்து அவங்க உணரணும், அதை வந்து ஒட்டணும். கட்டிலோ இல்லை சேரோ அதில் ஒட்டினதுக்கு அப்புறமாக நார்மல் கை இருக்கு இல்லையா, அந்த கை சப்போர்ட்டோட உட்காரணும். அதுதான் வந்து ப்ரொசீஜர். இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, நுணுக்கமான விஷயங்கள் எல்லாமே. இதை ஃபாலோ பண்ணலைன்னா அடுத்து அவங்க கீழே விழுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குது. கவனிச்சுக்கோங்க. இதை அடுத்து எப்படி எந்திரிக்கிறாங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டி எப்படி எந்திரிக்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த முறைப்படி அவங்க உட்காந்தா எந்திரிச்சா நிச்சயமாக ஃபாலிங்லேருந்து அவங்க தப்பிச்சுக்கலாம்.
டெமான்ஸ்ட்ரேஷன் பார்த்துருப்பீங்க. ஒரு இது சொல்லுவாங்க, பட்ட காலிலே படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிப்பட்ட இடத்துல மேலும் மேலும் அடிபடுறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ட்ரோக் ரீஹாபிலிட்டேஷன் நம்ம கடைசி வரைக்கும் அவங்கள ஆக்டிவிட்டி பண்ண வைக்கிறதுங்களையும் இவ்வளவு மைனூட்டாக நம்ம அதை பற்றி அவங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் ப்ராக்ரஷன் போயிட்டுருக்குங்க, இன்னொரு பக்கம் ப்ரிவென்ஷனும் போயிட்டுருக்கும். இந்த ரெண்டையும் நம்ம அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய கட்டாயம் இருக்குது. ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்ஸில் தான் இந்த இன்ஜுரிலாம், ஹிஸ்ட்ரி ஆஃப் ஃபால் இதெல்லாம் வரவிடாமல் நம்ம தடுக்க போகிறோம். இன்னொரு பக்கம் நம்ம ட்ரீட்மெண்ட்டில் அவங்க செயலிழந்த கை கால்களை இயக்க வைக்கிறோம். திருப்பியும் சொல்கிறேன், சிறு விஷயந்தான். என்ன சாதாரணமாக திரும்புறது தானே, சாதாரணமான உட்கார்றது தானே அப்படின்னு நினைக்கிறக்கூடாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த டெமான்ஸ்ட்ரேஷனில் உட்காரும்போது இந்த எட்ஜில் உட்காந்துட்டாங்கன்னா அதனால உட்காந்த மாதிரி விழுந்து அடிபட்டு நம்ம கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட், ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் வந்து டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இன்ஜுரி ஏற்பட்டுருந்துச்சுன்னா அந்த இன்ஜுரி ஹீல் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணணும். ஸோ அந்த ப்ராக்ரெஷன் இருக்கு இல்லையா, அந்த ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான நேரம் வந்து ரொம்ப தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு ஈவன் நிறைய பேர் அட்டண்டர் கூட இல்லாமல் கேர் கொடுக்க முடியாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க இதை கற்றுக்கிட்டு அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டு குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.